எல்லா விஷயத்திலுமே நாள், நட்சத்திரம், கிழமை எல்லாத்தையுமே பார்த்து செய்யும் பொழுது அதில் தடைகள், தாமதங்கள் ஏற்படுவது கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் செய்யும் பொழுது அதுக்கு நாள், நட்சத்திரம், கிழமை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பூஜை பாத்திரங்களில் எந்த நாளில் நம்ம சுத்தம் செய்தோன்னா செல்வம் சேரவே சேராது அப்படிங்கிறதையும், எந்த நாளில் கண்டிப்பாக பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்லி போயிருக்காங்க. அந்த வகையில் விளக்கு, பூஜை சாமான் இது எல்லாத்தையுமே எந்த நாளில் தேய்க்கவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நம்ம செய்யும் பொழுது செல்வம் சேருவது தடைப்படுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக செல்வம் சேருவது தடைப்படும் அப்படிங்கிறத அதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு சில பொருட்களை நம்ம வாங்கினோன்னா நல்லது அப்படின்னும், சில நாளில் அது வாங்கவே கூடாது அப்படின்னும் நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். அதே போல் பூஜை பொருட்களை தேய்ப்பது அப்படிங்கிறது ஒரு நாள், கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதை கவனித்து நம்ம அதை செய்யணும். அதை கவனிக்காமல் நம்ம இருந்தோன்னா நமக்கு வரக்கூடிய நல்ல பலன்கள் தள்ளி செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் ரொம்பவே புனிதமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை தீட்டு இருக்கும் சமயங்களில் நிச்சயமாக தொடவே கூடாது அப்படின்னும், தீட்டு இருப்பவர்கள் அந்த பொருட்களை சுத்தம் செய்வதற்கு கண்டிப்பாக தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. பூஜை செய்ய வேண்டிய நாள் அன்னைக்கு கட்டாயமாக எந்த காரணத்தை கொண்டும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யவே கூடாது அப்படிங்கிறதான் நியதி.